அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் சென்னையில் நடைபெற்ற முதல்வர் மு க ஸ்டாலினின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு பேசிய நகைச்சுவை நடிகர் Vadivelu, Kalaignarin ninaividam சமாதி அல்ல, சன்னதி. ஒவ்வொரு திமுக தொண்டனுக்கும் அது ஒரு குலதெய்வ கோவில் என தெரிவித்திருக்கிறார். Kalaignar Karunanidhi யை புகழட்டும், அது அவரது வாய், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் சன்னதி என்பது எத்தனை புனிதமானது, குலதெய்வம் என்பது எந்த அளவுக்கு வழிபாட்டுக்குரியது என்பதை தமிழ் கலாச்சாரத்தில் வாழும் நாம் அறிவோம். அப்படி இருக்க ஒரு சமாதியை சன்னதி என்பதும் குல தெய்வ கோவில் என்பதும் எத்தனை மடத்தனமானது என்பதை பட்டும் திருந்தாத Vadivelu எப்போது உணரப்போகிறாரோ தெரியவில்லை. இவர் போன்ற இழி பிறவி நடிகனை தமிழ்ச் சமூகம் கண்டதே இல்லை.
Kalaignar ஐயாவுடைய மணிமண்டபத்துக்கு போகிறதுக்கு முன்னால் சொன்னேன், அண்ணே அங்கே போயிட்டு நான் இங்கே வரவான்னு கேட்டேன். வாண்ணே நீ பாட்டுக்கு வா, அங்கே வா, அங்கே ஆள் போட்டிருக்கேன், நீ போ. உள்ளே போயிட்டு இருந்து பந்தோசம் நிறையா கொடுத்தாங்க. உள்ளே போனேன், கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியலை. உள்ளே போகிறேங்க, அது சமாதி இல்லைங்க, அது சந்நிதி. திமுக தொண்டன் ஒவ்வொருத்தனுக்கும் அது வந்து ஒரு குலதெய்வ கோயில். அது அது மணிமண்டபம் இல்லை, மணிமகுடம் கலந்த மணிமண்டபம் அது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஏன்னா நான் இந்த இடத்துல அவரை பற்றி, நான் Kalaignar ஐயாவை பற்றி ஒரு ஒரு சில வார்த்தையை நான் சொல்லி ஆகணும். எம்ஜிஆருடைய தீவிர ரசிகன் நான், ஆனால் இவருடைய தீவிர பக்தன், இவருடைய தீவிர விசுவாசி நான். இவர் கூட அவர் இருக்க காலங்களில் அவரை வெளியிலேருந்து தான் பார்த்துருக்கேன் எம்ஜிஆரை. அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். ஆனால் இவர் கூட இவர் கதை வசனத்தில் நடிச்சிருக்கேன், இவர் கூட உட்காந்து பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். நிறைய விஷயங்கள் எனக்கு தைரியம் சொல்லுவார். திரையுலகத்தை அவர் எந்த அளவுக்கு நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும். நான் அந்த கவிநடையில் பேச தெரியாது, என்னுடைய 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 லாங்குவேஜிலே பேசுகிறேன் நான். அவர்கிட்ட போய் நான் சொன்னேன், திரையுலகத்தை அவர் எப்படி நேசித்தார், திரைப்பட கலைஞர்களை எப்படி நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியாது. ஒரு தடவை இருபத்தி மூணாம் புலிகேசிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ண முடியலை. அப்போ Kalaignar ஐயாட்ட போய் ஃபோன் பண்ணி கேட்குறேன், ச சமூ ஐயா சண்முகநாதன்ட்ட ஃபோன் பண்ணி ஐயா அப்பாட்ட பேசணும் அப்படின்னு ஐயாட்ட அப்படின்னா பேசுகிறா என்ன கொடுத்துட்டார். உடனே ஃபோன் போட்டால் உடனே எடுப்பார். எடுத்து அவர்கிட்ட சொன்னேன், ஐயா உங்களை வந்து பார்க்கணும் தலைவரே அப்படின்னேன். என்னடா Vadivelu, என்ன பிரச்சனை, எதுவும் பிரச்சனையா அப்படின்னாரு. ஒன்றும் இல்லை, அந்த புலிகேசி படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க, ராஜா குதிரையில் போகக்கூடாதுங்கிறாங்க.
அது ஏதோ புழுக்கு ராசியில் ஏதோ பஞ்சாயத்தான், ராஜா குதிரையில் போகாமல் குவாலிஸ்ல ஆடா போவார். தலைவர் தெரியாமல் இல்லை, உங்களுக்கு தெரியுமே, தெரியும் தெரியும் வா இங்கே அப்படின்னார். உடனே அந்த படத்துடைய தயாரிப்பாளரை கூட்டிகிட்டு அவர் என்கிட்ட சொல்கிறார், தயாரிப்பாளர் இருபத்தி மூணாம் புலியுடைய படத்துடைய தயாரிப்பாளர் என்கிட்ட சொல்கிறார். நான் போனேன், ஏழு நிமிஷம் தான் டைம் கொடுத்தார். இருபத்தி ரெண்டு நிமிஷம் அவர் இதுக்காண்டி பேசுகிறாரு. சண்முகநாதா அந்த ராஜாவுக்கு போடியா அப்படின்னாரு. நம்ம ஆர் ராசாவுக்கு போட சொன்னார். அவர் போட்டவொடனே, ஏ ஐயோ ராஜா குதிரையில் போகக்கூடாங்கிறாங்களாம் இல்லையா, ஆ அது என்னன்னு பார்த்து உடனே அது போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியா குதிரையிலன்னாரு. நீ ராஜா தானே என்று அவரை அவரை கலாய்க்கிறார். வச்சுட்டு அதுக்கப்புறமா சொல்கிறார், இப்படி தான்யா ஓ எம்ஜிஆர் அப்படின்னாரு என்னைய. ஆ சின்ன ஒரு வகுத்த கலாய்க்கிடுச்சு எனக்கு. ஓ எம்ஜிஆரா? ஓ எம்ஜிஆர் படத்தை கா அந்த காஞ்சி தலைவர் எழுதுனப்போ இப்படி தான்யா புலிகேசியில் ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு. அப்போ கூட அதில் புலிகேசி மன்னனாக வருவார் எம்ஜிஆர். அதை என்னால் பண்ண முடியலை, அப்புறம் அதை தூக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த மேட்ரு கண்டிப்பாக அந்த படம் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தைரியம் கொடுத்து ஒரு வாரத்தில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சது இருபத்தி மூணாம் புலிகேசி, இம்சையரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியை ரிலீஸ் பண்ண வச்சது ஐயா டாக்டர் Kalaignar அவர்கள். அவர் பண்ணலைன்னா அது மார்ச்சரிக்கு போயிருக்கும், அது நேராக பிரதரைக்கு தான் போயிருக்கான். அவர்னால தான் அந்த படம் வெளியே வந்துச்சு, வெற்றி பெற்றுச்சு. அது மட்டும் இல்லை, Kalaignar சேனலை ஆரம்பிக்கும் போது முத முத அந்த படத்தை அந்த சேனலுக்கு அவர் முதல்ல வாங்கி அந்த ராமநாதன் சார் மூலியமாக அந்த படத்தை ரிலீஸ் பண்ணார். இப்படி அவர்கிட்ட எவ்வளோ விஷயம் இருக்குது, அவர் எப்படி அதான் இப்போ புல்ல போய் பார்த்தேன். திராவிடம்னா என்னான்னு கேட்குறவங்களுக்கு பூரா ஒரே ஒரு தடவை உள்ளே போய் சுற்றி பார்க்கணும். கலைஞருடைய மணிமண்டபம் இருக்க அந்த சன்னதியை சுற்றி பார்த்தா தெரியும். உள்ளே போனால் என்ன ரயிலெல்லாம் போகுது வண்டி, உள்ளே உள்ள ஒரு காட்சிகளை பார்த்தா இந்த ஆறாம் தேதியிலேருந்து மக்கள்லாம் ஃப்ரீயாக பார்க்கலாமா அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மூச்சு நின்று போச்சு எனக்கு. அவர் வரலாறை பூரா அதில் உள்ள அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். தமிழக முதலமைச்சர் அடரடரடரா கண்கொள்ளா காட்சி. அதை பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணுக்கு பத்தாதுங்க, ஒரு மனிதனுக்கு ஆயிரம் கண்ணு தேவைப்படும். அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது வரலாற்றில் இப்படி வந்து ஐயாவுக்கு மணிமண்டபத்தை, கலைஞர் ஐயாவுக்கு மணிமண்டபத்தை கட்டுறதுக்கு யாருனாலையுமே முடியாதுங்க. யாருக்கும் இந்த வரலாறு கிடையாது. இது எங்கள் ஆத்தா சத்தியமாக உண்மைங்க. அவ்வளோ அருமையாக பிரமாதமாக அதை பண்ணி அவர் பட்ட கஷ்டம், அவர் அண்ணாவை நேசித்தது, அந்த சுவாசம், திருவள்ளுவர் நேசித்த சுவாசம், அந்த காற்று, அவர் பட்ட உழைப்புடைய அந்த அந்த வலிமை, அந்த எளிமை, அந்த திறமை அவ்வளோ இருக்குங்க. ஒரு ஆளை அரவணைக்கிறது, அவர் ஒவ்வொரு ஃபோட்டோ அந்த அந்த புகைப்படத்தை பார்த்து உள்ள நான் அதுக்குள்ளே இங்கேருந்து ஃபோன் வந்துச்சு, ஆ பார்த்தாச்சா இந்த தான் வந்துடுறேன் அப்படின்னு உள்ளே பூரா சுற்றி பார்த்து வந்தாங்க. இன்றைக்கி இந்த மேடையில் ஐயாவுடைய தமிழக முதல்வருடைய இந்த நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்ச எங்களுடைய அன்பு அண்ணன், ஒரு ஒரு தைரியமான பிள்ளைங்க. அது ஒரு எதுக்குமே கேள்வி கேட்டால் நறுக்குன்னு தான் பதில் சொல்லுவார். டக்கு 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 டக்கு, இதுதான் சும்மா குழப்பம் இல்லை. ஆனால் எப்போ பார்க்கலாம் அப்படிலாம் இருக்காது. சாயங்காலம் ஆறு மணிக்கு ஆ அவ்வளோதான். பட்டு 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 பட்டும் பேசக்கூடிய Sekar babum அண்ணன் இந்த இந்த அறநிலைத்துறைக்கு இவர் வந்து கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். இவர் மூலியமாக இன்றைக்கி வந்து முதலமைச்சருடைய நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்சதுக்கு, உங்களையெல்லாம் சந்தித்ததுக்கு, உங்களையெல்லாம் பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது ஐயா எஸ்பி முத்துராமன் ஐயா மேடையிலேயும் பார்த்தது ஒரு மிகப்பெரிய சிறப்புரை ஆற்றிய என்னுடைய சகோதரி சுல்தான் அவர்களுக்கும் அங்கே கூட ஜர்க்கிலே இருக்குது. ஏதாவது பேசி மிகப்பெரிய அவங்களுடைய பேச்செல்லாம் நான் ரொம்ப ரசிப்பேன் நான். ஏன்னா நம்ம கட்சியில் பேசுறதுக்கா முடியும், எப்படி ஒவ்வொரு வரலாறையும் புட்டு புட்டு வைக்கக்கூடிய ஆள். அப்படிப்பட்ட எல்லாரையும் உங்களை சந்தித்தது, இங்கே இருக்க மக்களை பூரா சந்தித்தது பெருமையாக இருக்குது. இந்த இரவு வந்து எனக்கு பெரிய ஒரு நட்சத்திர இரவு மாதிரியே இருக்குது எனக்கு. ஐயா பல்லாண்டு பல்லாண்டி தமிழக முதலமைச்சர் நீடோடி வாழணும். அவருடைய பிள்ளை இருக்க பாருங்க, மாமன்னன் சொன்னாங்களே, அருமை அண்ணன், அருமை சகோதரர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி. அது விளையாட்டு பிள்ளையாக இருந்தாலும் அது விளையாட்டாக இருந்தாலும் அலாட்டாக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஆள். அவர்கிட்டெல்லாம் பேசியெல்லாம் தப்பிக்க முடியாது. அவன் ஆயிரம் பேச்சு பேசியா ஒரே வார்த்தையில் ஒரு பதில் சொல்லிட்டு போயிடுவார். அப்புறம் ஒரு தைரியசாலி அவர். அவர் இன்றைக்கி வந்து இளைஞர்களுக்கெல்லாம் பெரிய ஒரு இதாக கிடச்சிருக்காரு. அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் அவர் வந்து சும்மாலாம் அந்த பதவியிலேருந்து உட்காரல. அவர் ஐயா எஸ்பி ஐயா சொன்ன மாதிரி உடம்புல வடுவுகள் பத்து நாளில் ஜெயிலுக்கு கொண்டு போய் சித்திரவதை பண்ணி மிசாவில் போட்டு கசக்கி பிழிஞ்சு தான் வந்து வெளியே வந்தார். அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சவர் தான் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கார். அவருக்கு தோல்வியே வராதுங்க இனிமேல். அவர் எப்பயுமே அவர் வெற்றி முகத்தை தான் நம்ம பார்ப்போமே தவிர தோல்வி முகத்தை நம்ம பார்க்க மாட்டோம், பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு சிறப்பான ஒரு முதலமைச்சர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காரு. அவர் நீடோடி பல்லாண்டு பல்லாண்டு வாழணும்னு என்னுடைய குலதெய்வ ஐயனாரை நான் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். உங்களை சந்திச்சதுக்கு ரொம்ப நன்றி, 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 நன்றி.